வணக்கம் உறவுகளே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ எதுக்கு அப்படின்னா ஒரு அவேர்னஸ் வீடியோன்னு கூட எடுத்துக்கலாம். என்னென்னா, என்னோடய டூ வீலரில் நான் ரெகுலராக யூஸ் பண்ணுற டூ வீலரில் ஃப்ரண்ட் அண்ட் பேக் ரெண்டு சைடுமே யாரோ பிரேக் ஒயரை வந்து கட் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ இந்த வேலை யார் பார்த்தான்னு எனக்கு தெரியல. ஏன்னா தெரிஞ்சிருந்தாங்க அப்படின்னா நம்ம டைரெக்டாகவே டீல் பண்ணிக்கலாம். இது யாரோ வேணும்னு தான் பண்ணியிருக்காங்க. ஏன்னா ரெண்டு சைடுமே சேமாக கட் பண்ணி விட்டுருக்காங்க. இன்னொன்று, இதை பார்க்கும்போது என்ன தோணுதுன்னா, அவங்களுக்கு என் மேலே ஏதோ ஒரு போட்டியோ பொறாமையோ ஏதோ ஒன்று இருக்கலாம். அதை என்கிட்ட டைரெக்டாகவே அவங்க டீல் பண்ணியிருக்காங்க அப்படின்னா நமக்கு ப்ராப்ளம் கிடையாது. இந்த வண்டியில் இப்படி கட் பண்ணதுனால அவங்களுக்கு என்ன கிடைக்க போகுது சொல்லுங்கள்? அது மட்டும் இல்லாமல் இதனால நம்ம எவ்வளோ கஷ்டப்படுவோம் கூட அவங்க யோசிச்சாங்களா என்னென்னு தெரியல. ஏன்னா இந்த வண்டியில் தான் ரெகுலராகவே என்னோடய பாப்பாவை ஸ்கூலுக்கு பிக்கு ட்ராப்பு எல்லாமே பண்ணுவேன். அது மட்டும் இல்லாமல் நான் ஆஃபீஸ் போயிட்டு வர்றது, டெலிவரி கொடுக்கறது, ஸோ ஆர்ட்ரு எடுக்க போகிறது எல்லாத்துக்குமே இந்த ஒரே டூ வீலர் தான் யூஸ் பண்ணுறேன். ஸோ தெரிஞ்சவங்க தான் இந்த மாதிரி பண்ண முடியும் இல்லையா? ஏன்னா ரெகுலராக நான் இந்த டூ வீலர் யூஸ் பண்ணுறேங்கிறது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இதில் கரெக்டாக யாருன்னு சொல்லி என்னால் மென்ஷன் பண்ணி சொல்ல முடியல. ஏன்னா எனக்குமே அது தெரியல, ரொம்ப டவுட்டாக தான் இருக்குது. ஏன்னா நம்ம டைரெக்டாக எனக்கு இவங்க தான் தெரிஞ்சால் நம்ம கம்ப்ளைனே பண்ணலாம். எனக்கு யாருன்னு தெரியல. அன்றைக்கி வந்து நான் ஸ்கூலுக்கு போகும்போது பிரேக் பிடிக்கல. ஸோ அப்போ தான் நான் செக் பண்ணி பார்த்தோம், பிரேக் ஒயர் கட் ஆயிருந்துச்சு. பக்கத்தில் இருக்கிற மெக்கானிக் ஷாப்பில் தெரிஞ்சவங்க தான். ஸோ அவங்க வந்து எனக்கு அது சர்வீஸ் பண்ணி கொடுத்துட்டாங்க. இப்போ சர்வீஸ்லாம் பண்ணியாச்சு. இருந்தாலும் நம்ம உஷாராக இருந்துக்கணும் அப்படிங்கிறது இதிலேருந்து நான் தெரிஞ்சுக்கிட்டேன். அது மட்டும் இல்லாமல் டெய்லி வண்டி எடுக்கும்போதும் செக் பண்ணி எடுக்கணுங்கிறத நான் இது மூலமாக கற்றுக்கிட்டேன். இதை வந்து அவ்வளோ ஈஸியாக என்னால் கடந்து போக முடியலைங்க. என்ன ரீசன்னா, இப்போது ஒரு சைடு நமக்கு பிரேக் ஒயர் வந்து கட் ஆயிருக்கு அப்படின்னா ஏதோ தெரியாமல் கட் ஆயிருக்கு போல் அப்படின்னு நினச்சிட்டு அதை இக்னோர் பண்ணிட்டு போயிட்டே இருக்கலாம். எனக்கு ரெண்டு சைடுமே brake wire at same time ஒரே மாதிரி கட் ஆயிருக்கு. ஸோ இது வந்து மெக்கானிக் ஷாப்லேயுமே பார்த்தீங்கன்னா இது யாரோ வேணும்னு தான் கட் பண்ணியிருக்காங்கங்கிறதையும் அவங்களே தெளிவாக எனக்கு ஃபோட்டோ வீடியோஸ் மூலமாக எடுத்து காமிக்கிறாங்க. ஏன்னா அவங்க என்ன பண்ணியிருக்காங்கன்னா, ஒரு கத்தி எடுத்து ஃபஸ்ட்டு ட்ரை பண்ணியிருக்காங்க. அது அவ்வளோ ஈஸியாக கட் பண்ண முடியல. திரும்ப அது வேறு இடத்துல, அதே பக்கத்தில் ஒரு இடத்துல கட் பண்ணியிருக்காங்க. ஸோ இது இன்ச் பை இன்ச் அவங்க கட் பண்ணியிருக்கிறனால தான் எனக்கு ரொம்பவே டவுட்டாகவே இருந்துச்சு. இது அவ்வளோ ஈஸியாக அதனால தான் கடந்து போக முடியல. ஏன்னா யாரோ கூட இருக்கிறவங்களோ இல்லை தெரிஞ்சவங்களோ இல்லை நம்ம வண்டின்னு தெரிஞ்சவங்களோ தான் இதை பண்ணியிருக்காங்கன்னு தெரியுது. ஸோ அப்படி அந்த அளவுக்கு அவங்களுக்கு என்ன ப்ராப்ளமாக இருக்கும்? அப்படி இருந்தாலுமே அதை நம்மக்கிட்டேயே வந்து டைரெக்டாக சொல்லியிருக்கலாம் இல்லையா? எனக்கு இதே ஒன்று மட்டும்தான் ஏற்றுக்க முடியல. டெய்லி இதில் பாப்பாவை நான் கூட்டிகிட்டு போகிறேன் வர்றேன், அதை கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. ஏன்னா என் வண்டின்னு தெரிஞ்சவங்க தானே கட் பண்ணியிருக்காங்க. ஸோ இதை டெய்லி பார்த்துருப்பாங்க. என்ன அவங்க நினைக்கலைனாலும் பரவாயில்ல, ஏன்னா பாப்பாவையாவது நினச்சிருக்கலாம். ஏன்னா இந்த சைடு இருந்துட்டு ரோடை கிராஸ் பண்ணி அந்த சைடு தான் ஸ்கூலுக்கு கொண்டு போய் விடணும். ஸோ ரோடை கிராஸ் பண்ணி போகும்போது பிரேக் பிடிக்கலைன்னா என்ன இருக்கும் யோசிச்சு பாருங்கள். ஏன்னா நம்மளும் காலையில் டைம் வேறு, பீக் டயத்தில் வந்துட்டு ஆஃபீஸ் போகணும், பாப்பா ஸ்கூல் போகணும்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக தான் நம்ம காலையில் வண்டியே எடுப்போம். ஸோ இந்த மாதிரி பண்ணுறவங்கள என்ன பண்ணலாம் நீங்களே சொல்லுங்கள். ஸோ எல்லோரும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருங்க. எனக்கு நடந்தது நாளைக்கு யாருக்கு வேணாலும் நடக்கலாம். இந்த மாதிரி பீப்புள்ஸும் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்களையும் நம்ம கடந்து போக வேண்டியது இருக்குது. ஒரு பெண்ணு வந்து தனியாக கஷ்டப்பட்டு முன்னேறுறாங்க அப்படின்னா அவங்களுக்கு எவ்வளோ ஸ்ட்ரகிள் இருக்குங்கிறது நான் இன்றைக்கி உண்மையிலே உணர்றேன். ஏன்னா நான் காலையில் என்னோடய டைம் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா திரும்ப என்னோடய டைம் முடிகிறதுக்கு நைட்டு 12 மணி வரைக்கும் ஆகுது. வித்தவுட் சப்போர்ட்டில் நம்ம ஒரு ஒர்க் பண்ணுறோம் அப்படிங்கும்போது எவ்வளோ ஸ்ட்ரகிள் இருக்கும். வீடு, ஆஃபீஸு, கடை, பாப்பான்னு சொல்லிட்டு நம்ம சுற்றிட்டே இருக்கிறோங்க உட்காராம. அது மட்டும் இல்லாமல் சண்டே நமக்கு ஒன் டே தான் ரெஸ்ட்டு கிடைக்கும். அன்றைக்குமே பாப்பா வீட்டில் இருக்கிறனால அவங்களுக்கு தேவையான ஒர்க்கு, வீட்டு வேலைகள்லாம் அன்றைக்கி தான் பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி நம்ம ரெஸ்ட்டே இல்லாமல் ஓடிட்டு இருக்கும்போது இந்த மாதிரி எக்ஸ்ட்ரா பிரச்சனையெல்லாம் நீங்கள் எதுக்குங்க கொடுக்குறீங்க? நாங்கள் எங்களோட பிரச்சனையை பார்க்குறதா இல்லை நீங்கள் கொடுக்குற பிரச்சனையை பார்க்குறதா? ஸோ இதையுமே நான் கடந்து போயிட்டேன். என்ன ரீசன்னா எல்லாம் அவன் செயல், கடவுள் மேலேருந்து பார்த்துட்டு தான் இருக்கார். இது யார் பண்ணியிருப்பாங்கன்னு தெரியும். ஸோ அவங்க இந்த வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு புரியும். நான் இதனாலெல்லாம் ஸ்ட்ரகிள் ஆகி ஒரு மூலையில் கண்டிப்பாக உட்காந்துட மாட்டேன். நீங்கள் பிரச்சனை கொடுக்குறவங்க கொடுத்துட்டே இருங்க, நான் கண்டிப்பாக மேலே வந்துகிட்டே தான் இருப்பேன். ஒரு நாள் நம்ம பண்ணதெல்லாம் முட்டாள்தனங்கிறது உங்களுக்கு புரியும். அன்னைக்கு நீங்கள் சொல்கிற இடத்துலையும் கேட்குற இடத்துல நானும் கண்டிப்பாக இருக்க மாட்டேன். ஏன்னா நான் வளர்ந்து போயிட்டே இருந்திருப்பேன், நீங்கள் அதே இடத்துல தான் இருந்திருப்பீங்க. அன்னைக்கு நீங்கள் என்னை தொட முடியாத அளவுக்கு நான் வளர்ந்துருப்பேன் இல்லையா? ஸோ அதுதான் நான் உங்களுக்கு கொடுக்குற ஒரு பதிலடியாக இருக்கும். நீங்கள் இந்த மாதிரி பண்ணின விஷயத்தில் நான் ஃபீல் பண்ணியிருப்பேன், இவங்க நொந்து போயிருப்பாங்க அப்படின்னு கண்டிப்பாக நினச்சிடாதீங்க. நான் கண்டிப்பாக இதுக்காகலாம் ஃபீல் பண்ணியிருக்கவே மாட்டேன். ஸோ இதை வந்து நான் ஏன்னா டேரெக்டாக இவங்க தான் தெரிஞ்சால் நான் அவங்கக்கிட்டே போய் சொல்லியிருப்பேன். எனக்கு யாருன்னு தெரியாததுனால இந்த வீடியோ மூலமாக நான் சொல்கிறேன். நான் கண்டிப்பாக இதுக்காக சோர்ந்து போயிடவே மாட்டேங்க.